வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபை இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். 2024ஆம் ஆண்டு 20 tamil சீரியல் நடிகர்கள் திருமணம் செஞ்சுருக்காங்க. அவங்க யார் என்னன்ற முழு விவரத்தை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். வானத்தை போல சீரியலில் ஹீரோயினாக நடித்த ஸ்வேதா அவங்க விராந்துன்றவங்கள இந்த வருடம் திருமணம் செஞ்சுருக்காங்க. வீரா சீரியலில் நடிக்கிற சுபிக்ஷா அவங்க அவினாஷ் வாசுதேவ்ன்றவங்கள இந்த ஆண்டு திருமணம் செஞ்சுருக்காங்க. மீனாட்சி பொண்ணுங்க சீரியலில் நடிக்கிற காவ்யா பெல்லு அவங்க ஜெய் பாலான்றவங்கள திருமணம் செஞ்சுருக்காங்க. திருமகள் சீரியலில் நடித்த அரிகாசி அவங்க சுந்தர சீரியலில் நடித்த அரவிஸ் அவங்கள இந்த ஆண்டு திருமணம் செஞ்சுருக்காங்க. சக்திவேல் சீரியலில் நடிக்கிற அவள் சந்தியா அவங்க முரளி அவங்கள திருமணம் செஞ்சுருக்காங்க. அன்பேவா சீரியலில் ஹீரோவாக நடித்த விராட் அவர்கள் நவீனா அவங்கள இந்த ஆண்டு திருமணம் செஞ்சுருக்காங்க. இதே போல் அழகு சீரியலில் நடித்த அவினாஷ் அவர்கள் தெரசா மீரான்றவங்கள இந்த ஆண்டு திருமணம் செஞ்சுருக்காங்க. நீ நான் காதல் சீரியலில் ஹீரோவாக நடிக்கிற பிரேம் ஜேக்கப் அவர்கள் நடிகை சுவாசிகா அவங்கள இந்த ஆண்டு தான் திருமணம் செஞ்சுருக்காங்க. மகராசி சீரியலில் ஹீரோவாக நடித்த எஸ் ஆரியன் அவர்கள் நாதஸ்வரம் சீரியலில் ஹீரோயினாக நடித்த ஸ்ருதிகா அவங்கள இந்த ஆண்டு திருமணம் செஞ்சுருக்காங்க. சுந்தரி சீரியலில் நடித்த ஸ்ரீ கோபிகா அவங்க வருண்றவங்கள இந்த ஆண்டு திருமணம் செஞ்சுருக்காங்க. இதே போல் கனா சீரியலில் நடித்த தர்சனா அவங்க அபிஷேக்ன்றவங்கள இந்த ஆண்டு திருமணம் செஞ்சுருக்காங்க. திருமகள் சீரியலில் நடித்த சுரேந்தர் அவர்கள் அதே சீரியலில் நடித்த நிவேதிதா அவங்கள இந்த ஆண்டு திருமணம் செஞ்சுருக்காங்க. பாரதி கண்ணம்மா சீரியலில் நடித்த கண்மணி அவங்க மிஸ்டர் மனைவி சீரியலில் நடித்த விஜய் அஸ்வத் அவர்களை 2024ஆம் ஆண்டு திருமணம் செஞ்சுருக்காங்க. இதே போல் சிறகடிக்க ஆசை சீரியலில் ஹீரோவாக நடிக்கிற வெற்றி வசந்த் அவர்கள் பொன்னி சீரியலில் ஹீரோயினாக நடிக்கிற வைஷ்ணவி அவங்கள இந்த ஆண்டு தான் திருமணம் செஞ்சுருக்காங்க. எல்லோருக்குமே எங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.